கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த முன்னூத்தி பதினோராம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருக்கு பிரியமில்லாத துர்குணத்தை விட்டு நாம் விலகினால் அவரின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் எபேசியர் நாலு முப்பத்தி ஒன்று. மற்ற எந்த துர்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. Slander be put away from you along with malice. Ephesians chapter four verse thirty-one. Thank you. உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாயிருப்பதாக.
உன்னதத்தின் தூதர்களே ஒன்றாக கூடுங்கள், மன்னனே சுராஜனுக்கே வான்முடி சூட்டுங்கள். ராஜாதிராஜனே சுபதராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகா மாட்சியாய் விளங்க, அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே, அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. நாலா தேசத்தில் உள்ளோரே நடந்து வாருங்கள், மேலோக நாதருக்கு மெய்முடி சூட்டுங்கள். சின்ன நாடுகளை விட்டு சீக்கிரமேகுங்கள், உன்னதராம் சாலேமுக்கு போய் முடி சூட்டுங்கள். ராஜாதிராஜனே சுமதராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகாமாட்சியாய் விளங்க, அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே, அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே.
குற்றமில்லா பாலகரே குடிக்குலாவுங்கள், வெற்றி வேந்தன் இயேசுவுக்கே விண்முடி சூட்டுங்கள். இயேசு என்ற நாமத்தையே எல்லாரும் பாடுங்கள், ராஜாதி ராஜன் தலைக்கு நன்முடி சூட்டுங்கள். ராஜாதி ராஜன் இயேசு இயேசு மகராஜன், அவர் ராஜ்யம் புவி எங்கும் மகமாட்சியா விளங்க, அவர் திருநாமமே விளங்க, அவர் திருநாமமே விளங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே, அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயாவே, அல்பா ஓமேகாவுக்கே அல்லேலூயாவே.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட இந்த முன்னூத்தி பதினோராவது வாரத்திலும் எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பத்தோராவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். எபேசியர் நாலு முப்பத்தி ஒன்று, எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. Man is a social animal என்று சொல்லி சொல்வார்கள். மனிதன் ஒரு சமூக பிராணி. மனிதனால தனியாக வாழ்ந்து வாழ்ந்துடவே முடியாது. அநேகர் துறவிகள்லாம் நாங்கள் குகைகளில் போய் வாழ்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் கூட அவர்கள் தனியாக வாழ முடியாது. எந்த ஒரு ஏதாவது ஒரு காரியத்துக்காகவாது மற்றவர்களை ஒரு நம்பி மற்றவர்களுடைய உதவியை நாடிதான் அவர்கள் வாழ வேண்டியது இருக்கும். பழைய காலங்களில் காடுகளில் மனிதன் வா வாழ்ந்த சமயத்திலும் கூட கூட்டம் கூட்டமாக இப்போ குரங்குகள் வாழ்வதை போலதான் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுதுதான் ம மற்ற மிருகங்களிலிருந்து மற்ற சத்துக்களிலிருந்து தங்களை விடு விடுதலை பண்ணக்கூடிய ஒரு செயல் இருந்திருக்கிறது. அருமையானவர்களே, அப்படி இருக்கும் பொழுது ஆட்களோடு இருப்பதுதான் அவர்களுக்கு முக்கியமான ஒரு காரியம். அவனுடைய தேவைகளை சந்திப்பதற்கும் தன்னுடைய பாதுகாப்புக்கும் முக்கியமான காரியம். அப்படி இருக்கும் பொழுது எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது என்று சொல்லி சொல்லியிருக்கார். துர்க்குணம் என்று சொல்லி சொன்னால் பொல்லாத குணங்கள், நாங்கிற அகம் அகங்காரம், தனக்கு தான் வேணுங்கிற ஒரு நிலைமை, இப்படி நிறைய காரியங்களை சொல்லலாம். பொய், களவு, பித்தலாட்டம், பெருமை, அகந்தை, எல்லா எல்லா காரியங்களும் துர்க்குணம் அப்படின்னு சொல்லி வேதத்துல அநேக காரியங்கள் அநேக இடங்களை நம்மளால பார்க்க முடியும். பாருங்க, எப்போதும் நல்ல சுகத்தோடு நம்முடைய சுகத்தை விரும்புகிற ஆண்டவராக ஆண்டவராக ஆண்டவர் இருக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது நம்ம மனுஷன்னா நம்ம பல விதமான உபாய தந்திரங்களை தேடி நமக்கு கேடுகளை உண்டு பண்ணுகிறான்னு சொல்லி வேதம் சொல்கிறது. எந்த காரியமானாலும் சரி, நல்லதா கெட்டதான்னு சொல்லி யோசிக்கிற தன்மையே இப்போ அநேகமா மனிதர்கள்ட்ட இல்லவே இல்லை. தனக்கான காரியங்களை சாதிக்கணும், அதுக்காக எந்த தீய செயல்களையும் நம்ம செய்யலாம் செய்யலாங்கிற ஒரு எண்ணம் வருது. நம்ம இந்த பாருங்க, செய்தித்தாள்களையோ அப்புறம் நம்ம இந்த டிவிகளையோ நம்ம பார்த்தோம்னு சொன்னா எல்லாமே இவன் அடிச்சா இவன் அடிச்சாலும் நான் காட்டுக்குள்ள வீட்டுக்கு வந்தான், இப்படிப்பட்ட காரியங்களை கொலை கொள்ளையெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. குடும்பங்கள்ல ஒ- ஒரே பிரிவினைகள், கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இல்லைன்னா மாமாய் மாமியார் மாம் மாம் மருமகளோட சண்டை, இப்படிப்பட்ட காரியங்கள் தான் நடந்துகிட்டே இருக்கு. காரியம் பவுலப்போஸ்தலன் ஒரு இடத்துல சொல்றாரு, ஒவ்வொருவரும் தனக்கானவைகள் எல்லாம் பிறனுக்கானவைகளை நோக்குவானான்னு சொல்லியிருக்கு. இதே காரியம், இதே வார்த்தை நம்ம நம்மளை யாராவது பேசினா எப்படி இருக்கும், இதே செயல் நமக்கு யாராவது செய்தா எப்படி இருக்கும், இதே மாதிரி காரியங்கள் மற்றவங்க நமக்கு செய்தா எப்படி இருக்குங்கிற ஒரு எண்ணம் முதல்ல வந்துச்சுன்னு சொன்னா நம்ம யாரும் தீய தீதாவே பேச மாட்டோம், கெடுதலாவே பேச மாட்டோம், கஷ்டப்படுத்தியே பேச மாட்டோம். அப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு வர்றதில்லை. காரணம், அப்படிப்பட்ட எண்ணங்கள் வராதபடிக்கு சாத்தான் நமக்கு அநேக காரியங்களை உண்டு பண்ணுதான். வைராக்கியம், ஒரு பெருமை, ஒரு அகங்காரம், ஒரு கோபம், இப்படியெல்லாம் வரும்பொழுது நம்முடைய சாதாரணமான எல்லா குணங்களும் மாறி போயிருது. பாருங்க, அதான் சொல்லி ஒரு குடும்பம் ஒற்றுமையா இருக்காதபடிக்கு மிக்க நவீ- நவீன சாதனங்கள் அநேக இருக்குது பாருங்க. சொ சொல்ல போனா அந்த செல்போனை சொல்லலாம், அது மாதிரி டிவியை சொல்லலாம். பாருங்க, இருபத்தி நாலு முந்திலாம் ஒரு வீட்டுல இருந்தாலும் வீடு கலகலகலன்னு இருக்கும். ஒரு அஹ், சாயங்காலமான செஞ்சோன்னா எல்லாரும் கிராமங்கள்லாம் தெரு பக்கத்துல ஒரு திண்ணைகள்ல வந்து உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு, ஏதாவது பனை ஓலையில ஏதாவது வேலை செய்துக்கிட்டு, இப்படி இப்போ மிட்டாய் பெட்டி முனைஞ்சிக்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல ஏதாவது பிரச்சனைனா எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. இப்ப பாருங்க, அப்படியே கிடையாது. ஒரு வீட்டுல தான் எல்லாரும் இருந்தாலும் ஆளுக்கு ஒரு செல்போனை கையில வச்சுக்கிட்டு அதுல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி யோசிக்கவே கிடையாது. என்னமோ என்ன நடக்குது வீட்டுக்குள்ள என்ன நடக்குங்கிறதே தெரியாது, அப்படி இருக்குது. அன்னைக்கு ஒரு பெரியவர் சொல்றாரு, ஒரு திருடன் வந்திருக்கான் எங்க வீட்டுக்கு, அங்கங்கெல்லாம் எனக்கெல்லாமோ தூக்கிட்டு போயிருக்கான். கடைசியில வந்து கடைசி நேரம் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. என்னன்னு சொன்னா, நாங்க டிவி பார்த்துருக்கோம், அந்த டிவியை தூக்குறதுக்கு வரோம், அப்பதான் எங்களுக்கு தெரியுது கள்ளன் வீட்டுக்குள்ள வந்திருக்கான்னு சொல்லி. பாருங்க, டிவி எந்த அளவுல அவங்கள ஆட்கொண்டு இருக்குன்னு சொல்லி. அதனால இப்படிதான் எல்லா காரியங்களும் இருக்கு. எது எல்லாம் தேவைதான், எல்லாத்துக்கும் ஒரு க- குறிப்பிட்ட நேரம் இருக்கு, ஒரு அளவு இருக்கு, எதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டேஷன் இப்ப நம்மகிட்ட இல்லை. அதனாலதான் பலவிதமான துர்க்குணங்களால நம்ம ஆட்பட்டு கிடக்கிறோம். அதுதான் பவுலப்போஸ்தலன் சொல்றாரு, எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்கி கிடவுது. பிரிவினைகளை ஏற்க ஏற்படுத்துகிற காரியங்கள் எல்லாமே நடக்குது பாருங்க. க- அந்த டிவியா இருந்தாலும், டிவியில வரக்கூடிய சீரியலாக இருந்தாலும் சரி, நாடகங்களா இருந்தாலும் சரி, எல்லா காரியங்களும் அப்படிதான் என்ன செய்து நடக்குது. ஒ- ஒவ்வொரு சு- துர்க்குணமும் ஒவ்வொரு க- வகையான வேதனைகளை ஏற்படுத்தக்கூடிய, விசார பாவம் வேற ஒரு மாதிரியான வேதனைகளை ஏற்படுத்தக்கூடிய, பொய் சொல்றது ஒரு களவு சொல்றது ஒரு ஒரு மாதிரி. அது நிமித்தமா அந்த குடும்பங்கள் எவ்வளவு சீரழியுது. இப்படிப்பட்ட காரியங்களா நிறைய என்ன செய்யுது நடக்குது. ஆகையினால துர்க்குணம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ நாம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும். வேதத்தை அனுதினம் தியானிக்கணும், வேதத்தின்படி நடக்கணும். அது அது சொ- நடக்கிறதுக்கு என்ன செய்யணும், நம்ம பிரயாசப்படுகணும். அநேக நேரங்கள்ல அஹ், அந்த காரியங்கள் எல்லாம் நம்ம விட்டு அஹ், நீங்காதா அப்படின்னு சொல்லி நினைப்போம். நாமே நினைப்போம், தப்பான காரியங்களை பேசிட்டு வாங்கிட்டு ஐயோ, இப்படி பேசிட்டோமே நினைப்போம், இப்படி செய்துட்டோமோ அப்படின்னு நினைப்போம். ஆனா அப்படிப்பட்ட நிலைமை இராதபடிக்கு முதல்லயே நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னா இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடக்காது. அதனால கொடூர குணங்கள் நம்மளத்துல வராதபடிக்கு இந்த பாதிப்புகள் நம்மளை நம்மையும் நம்மை சார்ந்தவர்களும் அஹ், அனுபவிக்காத அனுபவிக்காதபடிக்கு நற்குணங்களை தரித்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.